Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கம்.
பாருங்க, if 57 minus 42 minus 37 minus 20 minus x, so x ஓட வேல்யூ என்னன்னு கேக்குறாங்க. Then x value is அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சோ இப்போ இந்த சம் எப்படி சால்வ் பண்ணணும்? 57 மைனஸ் 42 மைனஸ் இங்க 37 மைனஸ். இதுல பாருங்க, எனக்கு நான் சால்வ் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இந்த ஓப்பன் பிராக்கெட்டான 20 மைனஸ் எக்ஸ் தான் சால்வ் பண்ணிருக்கணும். ஆனா எக்ஸுக்கு எனக்கு மதிப்பு தெரியாதனால நான் அந்த மைனஸ உள்ள தள்ளுறேன். அப்ப மைனஸ் 20 ஆகும், மைனஸ் மைனஸ் பிளஸ் எக்ஸ் ஆகும். கரெக்டா? சோ ஈக்குவல் டு இந்த சைடு 176 டிவைடட் பை இந்த பிராக்கெட்ல பாருமா 8 டிவைடட் பை 2ன்னு கொடுத்துருக்காங்களா? இந்த 8 டிவைடட் பை 2 8 பை 2ன்னு சொல்லலாம். அப்ப இதுக்கான மதிப்பு என்ன? 1 2 2 4 2 8. சோ இதுக்கான மதிப்பு 4. ஓகேவா? இதுக்கான மதிப்பு 4. இதையும் நம்ம தெளிவா புரிஞ்சுங்க. ஃபர்ஸ்ட் நம்பரை மேல எழுதணும், ரெண்டாவது நம்பரை கீழே எழுதணும். மாத்தி போட்டீங்கன்னா ஆன்சர் வராது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு 2:8ன்னு கொடுக்குறாங்க. இத நீங்க 4ன்னு எழுதக்கூடாது. சரியா? இந்த 2:8க்கான ஆன்சர் என்ன? 4ன்னு எழுதக்கூடாது. இத 2/8ன்னு சொன்னீங்கன்னா 1/4ன்னு ஆகுமா? 1 2 2 4 2 8ன்னு. சோ ஞாபகம் வச்சுங்க, ஃபர்ஸ்ட் நம்பர் மேல வரணும், ரெண்டாவது நம்பர் கீழே வரணும். சரியா? சோ இந்த இடத்துல 57 மைனஸ் 42 மைனஸ் இங்க 37ல 20 போச்சுன்னா 17. சோ அப்ப 17 பிளஸ் x equal to இதை டிவைட் பண்ணுங்க. 176 4ஆல டிவைட் பண்றேன் அப்படின்னா 4 4 16, மீதி 1, 16ல அகைன் 4 4 16. சரியா? சோ அப்ப 44ன்னு வருது. இதுதான் ரைட் ஹேண்ட் சைடுல இருக்கிற ஆன்சர். இங்க வேற வழி இல்லப்பா. எனக்கு இந்த பிராக்கெட்டை இப்ப நான் சால்வ் பண்ணோம் அப்படின்னா இந்த மைனஸ உள்ள கொண்டு போகணும். அப்ப உள்ள கொண்டு போனோம்னா 48 மைனஸ் பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ்ன்றனால மைனஸ் 17, பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ்ன்றனால மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு 44. அந்த செட் பிராக்கெட் க்ளோஸ், அது போயிடுச்சு வெளியே. சோ அப்ப 57 மைனஸ் இங்க பாருங்க 42ல 17 கழிச்சா 25, 25 minus x equal to 44. Again minus உள்ள தள்ளுங்க. 57 minus 25 minus minus plus x equal to 44.
சோ 57 25 கழிச்சீங்கன்னா 32ஆமா? சோ 32 பிளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு 44. எனக்கு எக்ஸோட மதிப்பு வேணும் அப்படின்னா நான் என்ன செய்வேன்? இந்த 44 அப்படியே வச்சுக்குவேன். இந்த பிளஸ்ல இருக்கிற 32 ஈக்குவல் டு அந்த சைடு போனா மைனஸ் 32 ஆகும். சோ எக்ஸ் ஈக்குவல் டு 44ல 32 கழிச்சா 12 அப்படின்றது ஆன்சர். ஓகேவா? சோ ஆப்ஷன் சி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். நம்ம அதிர்ஷ்டம். பி பாருங்க, மைனஸ் 12 கொடுத்துருக்காங்க. சோ இப்படியும் நம்மள கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. பிளஸ் 12 தான் ஆன்சர். ஓகேவா? சோ நெக்ஸ்ட் ஒன். ஓகேவா? சோ இந்த கொஸ்டின்லயும் புதுசா ஒரு விஷயம் தெரிஞ்சுப்போம். சரியா? சோ பாருங்க, if 7/12 power minus 4 into 7/12 power 3x equal to 7/12 power 5, then the value of x is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின்ல 7/12 power minus 4 into 7/12 power 3x equal to 7/12 power 5. எல்லா இடத்துலயும் பேஸ் வந்து காமனா இருக்கு. பேஸ்ன்றது என்னன்னா கீழே இருக்கிற வேல்யூ. சார் கீழேனா 12 இல்ல சார், 7/12 கீழே தான் இருக்கு, மைனஸ் 4க்கு. சரியா? 3xக்கு 7/12 கீழே தான் இருக்கு. அதுதான் சொல்றேன், அதுதான் பேஸ். பேஸ்ன்றது என்னன்னா இப்ப இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா வருது, a power mன்னு. இதுல இது பேர் பேஸ். சரியா? இது பேர் பேஸ், இது பேர் பவர், அடுக்கு. ஓகேவா? அடுக்குன்னு சொல்லுவாங்க. சோ இதுல பாருங்க, இது பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா அதிமானம் அப்படின்னு வாங்கம்மா. இந்த ஏக்கு என்ன பேருன்னா இந்த இடத்துல அதிமானம். சரியா? பேஸ். எம்முக்கு என்ன பேரு? அடுக்கு, பவர். சோ இத வச்சுதான் ஒரு காலத்துல நம்ம ஒரு ஃபார்முலா படிச்சிருப்போம், a power m into a power n equal to a power m plus n. கரெக்டா? இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா. அதே போல a power m divided by a power n equal to a power m minus n. Next a power m power n equal to a power mn. So இந்த ஃபார்முலா எல்லாம் நமக்கு பின்னாடி வர சம்ஸ்ல யூஸ் ஆக போகுது. சரியா? சோ இதுல பாருங்க, இல்ல ஃபர்ஸ்ட் ஃபார்முலா நமக்கு இந்த சம்முக்கு தெரிஞ்சா போதும். இதுல a power m into a power n equal to a power m plus n. இத வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்? அதிமானம் சமமாக இருந்தால் அடுக்குகளை கூட்டிக் கொள்ள வேண்டும். The bases are equal அப்படின்னா the powers were add. பேஸ்ன்றது a தானே, a ஈக்குவலா இருந்தா பவர் என்ன செய்யணும்? ஆட் பண்ணணும். இங்கேயும் பாரு, பேஸ் ஈக்குவலா இருக்கா? அப்ப பவர் ஆட் பண்ணுங்க. பேஸ் ஈக்குவலா இருக்கு, அப்ப பவர் ஆட் பண்ணா மைனஸ் 4 பிளஸ் 3x அந்த சைடு அதை அப்படியே வச்சுக்கிறேன்.
ரெண்டு சைடுமே பேஸ் எனக்கு காமனா இருக்கு, அதுவும் ஒரே வேல்யூ ஆயிடுச்சு, ஒரே நம்பர் ஆயிடுச்சு. இந்த பக்கம் 7/12க்கு -4 + 3x ஆயிடுச்சு, அங்க 7/12க்கு பவர் 5 இருக்கு. சோ இந்த மாதிரி இருக்கும்போது பேஸுக்கு பேஸ் காமனா இருக்கு, அது அடிஸ். அப்ப மீதி என்ன இருக்கும்? -4 + 3x equal to 5. இப்போ 3x equal to 5, -4 equal to இந்த சைடு போனா +4. சரியா? அப்ப 3x equal to 9. அப்ப x ஓட வேல்யூ என்ன? 1 3 3 3 3 9. சோ x ஓட மதிப்பு 3. சோ ஆப்ஷன் டெல்லி டின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேவா? சோ இது ஆப்ஷனை வச்சு எப்படி சார் போடலாம்? ஆப்ஷன்ல பாருங்க, இந்த இடத்துல நான் எக்ஸுக்கு பதிலா 3ன்னு போடுறேன்னா 3 × 3 9 ஆகுமாமா? இப்பதான் சொன்ன அடிமானம் சமமாக இருந்தால் அடுக்குகளை கூட்டிக் கொள்ள வேண்டும்னு. இங்க 9, இந்த -4ஐயும் கூட்டுறேன். 9ஐயும் -4ஐயும் கூட்டினா பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ்ன்றனால 9 4 கழிச்சா 5 ஆயிடும். சோ இந்த சைடும் 5 வருது, இந்த சைடும் 5 வருதா பவர்ல? அதனால ஆன்சரு ஆப்ஷன் டி 3ன்றதா. எக்ஸுக்கு பதிலா இங்க இருக்கிற 4 ஆப்ஷன்ல எந்த வேல்யூவை எடுத்துன்னு போய் அப்ளை பண்ணும் போது லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடும் ஈக்குவலா வருதோ அந்த ஆப்ஷன் ஆன்சர். புரிஞ்சுதா? சோ நெக்ஸ்ட் ஒன். சரிங்க சார், ரெண்டுமே பேஸ் காமனா இருந்தா நீங்க என்ன சொன்னீங்க போன சம் மாதிரி a power m into a power n equal to a power m plus n அப்படின்ற அந்த ஃபார்முலால அப்ளை பண்ணிட்டு போயிடலாம். பேஸ் காமனா இல்ல, இப்ப நான் என்ன செய்யறது? பேஸ் காமனா இல்லனா காமன் ஆக்கணும். சோ அதுக்கு என்ன செய்யணும் பாருங்க, 2 power x plus 13 equal to 4 power x plus 2ன்னு இருக்கு. இதுல 2 power x plus 13 அப்படின்றது பிரச்சனை இல்லை. ஆனா இந்த 4 நான் 2 ஸ்கொயர்னு சொல்லாமா? இங்க 2 இருக்கு, சோ இங்கேயும் 2ல வர வைக்கணும். பவர் x plus 2. சரியா? இப்ப இந்த கான்செப்ட் பிரகாரம் நான் இப்பதான் போன சம்ல ஒரு ஃபார்முலா சொன்னேன், a power m power n equal to a power mn அப்படின்னு. கரெக்டா? சோ இந்த ஃபார்முலா பிரகாரம் இங்க நம்ம எப்படி எழுதலாம்? 2 power x plus 13 equal to 2 power, பாருங்க இந்த மாதிரி ரெண்டு பவர் வருதுன்னா அந்த ரெண்டு பவரையும் அங்க மல்டிப்ளை ப்ராடக்ட் பண்ணிருக்கேன். சரியா? சோ இங்கேயும் அதை மல்டிப்ளை பண்றேன்னா 2 இன்டு எக்ஸ் 2x 2 2 4. இந்த 2 இங்க எத்தனை நம்பர் இருந்தாலும் அத்தனை நம்பர் கூடயும் மல்டிப்ளை பண்ணணும். சரியா? சோ அப்படி மல்டிப்ளை பண்ண இங்க பாருங்க பேஸ் ஈக்குவல் ஆயிடுச்சா? பேஸ் ஈக்குவல் ஆன பிறகு இந்த பேஸுக்கு இந்த பேஸ் கேன்சல். சோ அப்ப மேல இருக்கிறது ஈக்குவலா x plus 13 equal to 2x plus 4.
இதுல எக்ஸ் எல்லாத்தையும் ஒரு சைடு கொண்டு வர, நம்பர்லாம் ஒரு சைடு கொண்டு வர. அப்போ 13 minus 4 equal to 2x minus x. 13 minus 4 equal to 2x minus x. அப்ப x equal to என்ன வரும்? 13ல 4 கழிச்சா 9 அப்படின்றது ஆன்சர். ஓகேவா? சோ ஆப்ஷன் சி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சராக இருக்கும். அவ்வளவுதான். இல்ல சிம்பிள் கொஸ்டினுங்க, சிம்பிளா யோசிங்க. இங்க ஆப்ஷன்ல பாருங்க, எத்தனை வந்து 2 பவர் எக்ஸுக்கு பதிலா நான் என்ன செய்யறேன்? 9 தானே போட்டிருக்கேன், அதுதானே கரெக்டான ஆன்சர்னு சொல்லியிருக்கேன். எனக்கு இங்க ஆன்சர் தெரியும், நான் அதை வச்சு செக் பண்ணி காமிக்கிறேன். சரியா? சோ பாருங்க, கரெக்டா வரும். எக்ஸுக்கு பதிலா 9ன்னு போடுறேன்னா 9 பிளஸ் 13 ஈக்குவல் டு 4 பவர் 9 பிளஸ் 2. சோ இதை ஆட் பண்ணீங்கன்னா எக்ஸ் 22ன்னு வருமா? இது 4 பவர் 11 வரும். இப்ப இத 2 பவர் 22, இந்த 4 2 ஸ்கொயர்னு எழுதலாமா? அதுக்கு பவர் 11. அப்போ கரெக்டா எக்ஸுக்கு பதிலா தேர்ட் ஆப்ஷன் எடுத்து வந்து இங்க நான் செக் பண்றேன் அப்படின்னா எனக்கு என்ன வருதுன்னு காமிக்கிறேன். சோ 2 பவர் 22 ஈக்குவல் டு, இங்கேயும் பாருங்க, இதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 2 பவர் 22 தான். ரெண்டுமே ஈக்குவலா வரனால ஆப்ஷன் சி 9 அப்படின்றது ஆன்சர். சரியா? சோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, find the value of x in the equation 1 plus 25 by 144 equal to 1 plus x by 12 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இங்க x ஓட மதிப்பு என்ன அப்படின்னு கேக்குறாங்க. சரியா? இப்ப இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நான் லெஃப்ட் ஹேண்ட் சைடு, அதாவது ஈக்குவல்ட்டுக்கு முன்ன என்ன சார் செய்யணும், அதே போல ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் என்ன செய்யணும், இது ரெண்டையுமே நீங்க கரெக்டா செஞ்சீங்கன்னா x ஓட வேல்யூ என்னன்னு சொல்ல முடியும். ஓகேவா? சோ இதுல இங்க பாருங்க, இத 144 இத சைட்ல பெருக்குவீங்களாங்க ஃபர்ஸ்ட். இத ரெண்டுத்தையும் சைட்ல மல்டிப்ளை பண்ணா 144 ஒன்னால மல்டிப்ளை பண்ணா 144 தான். அது கூட 25 ஆட் பண்ணீங்கன்னா 169 பை 144ன்னு வரும். சோ சைட்ல மல்டிப்ளை பண்ணி மேல ஆட் பண்ணணும். சைட்ல மல்டிப்ளை பண்ணா 144, அது கூட 25 ஆட் பண்ணா 169 பை 144 ஈக்குவல் டு இந்த சைடு ஓர் 12 12, 12ஓட எக்ஸ் ஆட் பண்ணா 12 பிளஸ் எக்ஸ் பை 12. சரியா? ஓர் 12 12, எக்ஸ் ஆட் பண்ணீங்கன்னா 12 பிளஸ் எக்ஸ் பை 12. சோ இதுல பாருமா, 169 ரூட் எடுத்தா 13, 144 ரூட் எடுத்தா 12 ஈக்குவல் டு 12 பிளஸ் எக்ஸ் பை 12.
சரியா? ரெண்டு சைடுமே பாருங்க, 12 காமனா இருக்கு. சோ காமனா இருக்கிற 12 அதிர்ஷ்டம் டினாமினேட்டர்ல இருக்கணும். ரெண்டுமே டினாமினேட்டர்ல இருக்கு, அதாவது கீழே இருக்கு. ரெண்டுமே பாருங்க நடுவுல ஈக்குவல் இருக்கு, அதனால கீழே கீழே கேன்சல் பண்ணிக்கலாம். சரியா? அப்படி கேன்சல் பண்ணும்போது 12க்கு 12 கேன்சல் ஆயிடுச்சு. 13 equal to 12 plus x. எனக்கு எக்ஸோட மதிப்பு வேணும்னா இந்த 12 ஈக்குவல் டு இந்த சைடு வரும். So 13 minus 12 equal to x. அப்ப எக்ஸோட வேல்யூ என்ன? 13ல 12 போனா 1 அப்படின்றது ஆன்சர். சரியா? சோ ஆப்ஷன் பி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சராக இருக்கும். So next one, simplify 1/2, அதுக்கு பவர் 2, அதுக்கு பவர் -2, அதுக்கு பவர் -1. சோ இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்தா நாங்க என்ன சார் செய்யறது? இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் சம்ங்க. சோ இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்தா நான் என்ன செய்யறது? ஃபர்ஸ்ட் பாருங்க, இப்போ 1/2 இது அப்படியே வச்சுக்கிறேன். இந்த மாதிரி கொடுத்தா நான் ஒரு ஃபார்முலா சொன்னனா, a power m power n equal to a power mn. So பவர்ல இந்த மாதிரி எந்த நம்பர் எத்தனை நம்பர் வந்தாலும் அதை ஃபர்ஸ்ட் மல்டிப்ளை பண்ணுங்க. அப்ப இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்க. பவர்ல இருக்குல்ல, மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 2 2 4. சரியா? 4 இன்ட்டு 1 4 தான், மைனஸ் மைனஸ் பிளஸ் ஆயிடும். சோ அப்ப பிளஸ் 4ன்னு வருதுமா. சோ இத தனித்தனியா எழுதுனா எப்படி எழுதலாம்? 1 பவர் 4 பை 2 பவர் 4ன்னு சொல்லலாமா? 1 பவர் 4 பை 2 பவர் 4ன்னு சொல்லலாமா? சோ இந்த 1 பவர் 4க்கான ஆன்சர் 1 தான். 2 பவர் 4 அப்படின்றது 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2ன்னு எழுதுனீங்கன்னா 16 அப்படின்றது ஆன்சர். சரியா? சோ 2 2 4, 4 2 8, 8 2 16. சோ 1/16 அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான answer, option A. Next one, okay, root of 784 plus question mark equal to 78% of 500 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல ரூட் ஆஃப் 784 அப்படின்றதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன வேல்யூ அப்படின்னு தெரியணும். இது தெரிஞ்சா இந்த சம்ல ஈஸியா அப்ளை பண்ணிட்டு போயிடலாம். சரியா? சோ இதுக்கு எப்படி சார் சொல்றது? நான் என்ன செய்வேன்னா, இந்த 784 எந்த ரெண்டு ஸ்கொயர் நம்பருக்கு நடுவுல வருதுன்னு பார்ப்பேன். அதாவது 25 ஸ்கொயர் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு 625. அதே போல 30 ஸ்கொயர் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு 900. கரெக்டா? எனக்கு இந்த ரெண்டு நம்பர் ஸ்கொயர் தெரியும் சார், ஓரளவு தெரியும் சார். சோ அப்படி தெரியும் போது இந்த 784ன்ற நம்பர் இந்த ரெண்டு நம்பருக்கு நடுவுல வருதா?
கரெக்டா? சோ அப்ப ஆன்சர் என்னவா இருக்கலாம்? 25 ஸ்கொயருக்கும் 30 ஸ்கொயருக்கும் நடுவுல இருக்குன்னா வந்திருக்கிற அந்த ஆன்சர் 26, 27, 28, 29 இந்த நாலு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பரோட ஸ்கொயரா இருந்திருக்கலாம். கரெக்டா? இந்த நாலு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பரோட ஸ்கொயரா இருந்திருக்கலாம். சோ இதுல கடைசியா இங்க பாருங்க, 4ல முடிஞ்சிருக்கு, 4ல முடிஞ்சிருக்கு. அப்போ நாலு ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷனை எடுக்கும் போது அதை ஸ்கொயர் பண்ணா 4ல முடியும். 28 எடுக்கிற, அதை 28ஆல பெருக்குனா அதுதானே 28 ஸ்கொயரு. சோ அப்போ இத மல்டிப்ளை பண்ணி பாருங்களேன். 28 28ஆல பெருக்குனா 8 8 64, மீதி 6, 8 2 16, ஒரு 6 22, 2 28 56. சோ இதை ஆட் பண்ணீங்கன்னா 784 கரெக்டா வருது பாருங்க. சோ அப்போ ரூட் ஆஃப் 784 அப்படின்ற வேல்யூவை நம்ம டைரக்டா என்னன்னு சொல்லலாம், 28ன்னு சொல்லலாம். சோ இப்ப எடுத்து வந்து இந்த ஃபார்முலால அப்ளை பண்ணுங்க. ரூட் ஆஃப் 784க்கு பதிலா நான் 28ன்னு எடுத்துக்கிறேன், பிளஸ் கொஸ்டின் மார்க் அப்படியே வச்சுக்கிறேன், ஈக்குவல் டு 500. இன்னுன்னு கொடுத்தா நான் என்னங்க சொன்னேன், இந்த ஆஃப்னு கொடுத்தா மல்டிபிளிகேஷனு. அதே போல 78% அப்படின்றத 78/100ன்னு எடுத்துப்பேன். சோ எப்பவுமே ஒரு கொஸ்டின் பர்சன்டேஜ்ல தராங்கன்னா அத பர்சன்டேஜை எடுக்கிறோம்னா 100ஆல டிவைட் பண்ணணும். சரியா? பர்சன்டேஜ் எடுக்கிறோம்னா 100ஆல டிவைட் பண்ணணும். சோ அதனால தான் 78% 78/100 எழுதியிருக்கேன். ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு zero cancel. 28 plus question mark equal to இதை மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 5 78 390. இப்படி ஞாபகம் வச்சுங்க. இதெல்லாம் உட்காந்து மல்டிப்ளை பண்ணிட்டு இருக்க கூடாது. நான் ரெகுலர் கிளாஸ்லயே பசங்களுக்கு அதான் சொல்லுவேன். ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, எப்பவுமே இத காசா பாருங்க. காசா பார்த்தா நமக்கு தெளிவா புரியும். இப்போ இல்லையா சாப்பாடு விஷயமா பாருங்க. இப்போ ஒரு பிரியாணி 78 ரூபாய், 10 பிரியாணி எவ்வளவு? 780 ரூபாய். கரெக்டா? ஒரு பிரியாணி 78னா 10 பிரியாணி 780. இது எனக்கு நல்லா தெரியும் காசா பார்த்தா. 10 பிரியாணி 780னா 5 பிரியாணி எவ்வளவுன்னு கேக்குறேன். அப்ப 780ல பாதி தானேங்க. 10 பிரியாணி 780னா 5 பிரியாணி அதுல பாதி. சோ அதுல பாதி என்னங்க? 780ல பாதி 390. இதை மல்டிப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்ல, நம்ம இந்த அளவுக்கு யோசிச்சா போதும். இங்க கொஸ்டின் மார்க்குக்கு ஆன்சர் என்னன்னு கேக்குறாங்க. சோ இந்த பிளஸ் 28 ஈக்குவல் அந்த சைடு போனா மைனஸ் 28 ஆகும். சோ 390ல 28 கழிச்சிங்கன்னா 362 அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான answer, option C. So next one, ஓகேமா. What is the square root of 289 x power 12 y power 6 z power 14 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. 289 x power 12 y power 6 z power 14 இன் வர்க்க மூலம் காண்க. சோ இதுக்கு வர்க்க மூலம் எப்படி சார் கண்டுபிடிக்கணும்? ரூட்ல எழுதிங்க. ஸ்கொயர் ரூட் அப்படின்றனால ரூட்ல எழுதிங்க. X power 12 y 6 z 14. சரியா? இப்படிதான் கொடுத்திருக்காங்க. இப்ப நான் என்ன செய்யறேன்னா இந்த 289 17 ஸ்கொயர்னு சொல்லலாமா? 17 ஸ்கொயர் பண்ணீங்கன்னா 17 இன்ட்டு 17ன்னு எழுதி இதை மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 289 வரும். So x power 12 y power 6 z power 14. பாருங்க, இது பேர் ஸ்கொயர் ரூட்மா. ஸ்கொயர் ரூட் வர்க்க மூலம் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா ரெண்டு முறை இருக்கிற நம்பரை ஒரு முறை எழுதணும். இங்க 17 ரெண்டு முறை இருக்கு, அதான் அதுக்கு மீனிங். 17 ஸ்கொயர்னா 17 இன்ட்டு 17, கரெக்டா? அப்ப ரெண்டு முறை இருக்கிற அந்த 17 ஒரு முறை எழுதுறேன்னா வெறும் 17 எழுதுவனா, இப்படி வெறும் 17 எழுதும் போது அந்த ரூட் கேன்சல் ஆயிடும். சரியா? அதே போல இந்த எக்ஸ் பவர் 12 இருக்குல்லங்க, இந்த எக்ஸ் பவர் 12ல 12 எத்தனை ரெண்டா பிரிக்கலாம்? நல்லா புரிஞ்சுங்க. எனக்கு ஒரு முறை எக்ஸ் எழுதணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு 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 எக்ஸ் தேவை. ஒரு எக்ஸ் எழுத ரெண்டு எக்ஸ் தேவை. அப்ப 12ல 6 முறை எழுதலாமா? 6 முறை எழுதலாமா? கரெக்டா? அதே போல y power 6 கொடுத்திருக்காங்க. y power 6னா எங்கிட்ட 6 y இருக்கு. இத ரெண்டு ரெண்டா பிரிச்சா எத்தனை ரெண்டா பிரிக்கலாம்? 3 ரெண்டா பிரிக்கலாம். சோ அப்ப y3. Zல பாருங்க 14ன்னு இருக்கு. அப்ப 14 zல நான் என்ன செய்ய போறேன்? ரெண்டு ரெண்டா பிரிக்கிறேன்னா எனக்கு 7 z வரும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா இதுக்கு மட்டும் ரூட் எடுங்க. இந்த நம்பர் தராங்கல்லங்க, அதுக்கு மட்டும் ரூட் எடுங்க, 17 வந்துரும். மீதி இருக்கிற இந்த எக்ஸ் ஒய் செட்டை பேஸ் பண்ணி வருது இல்லைங்க, அது எல்லாமே இந்த பவரை மட்டும் பாருங்க. அந்த பவரை பாதியா எத்துங்க, சம் ஓவர். 12ல பாதி 6, y அதாவது 6ல பாதி 3, 14ல பாதி 7. சரியா? சோ அப்ப 17 x power 6 y cube z power 7 அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேவா? சோ நெக்ஸ்ட் ஒன். ஓகேமா, இந்த கொஸ்டின்ல பாருங்க, இங்க கியூப் ரூட் கொடுத்திருக்காங்க. போன கொஸ்டின் ஸ்கொயர் ரூட், இங்க கியூப் ரூட் கேக்குறாங்க. இதுக்கு என்ன மதிப்புன்னு கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன செய்யறேன்னா 8x cube, 27x cube, 64x cube. So இதுல என்ன செய்யலாம்? இந்த 8 2 கியூப்னு எழுதிக்கிறேன், x cube அப்படியே வச்சுக்கிறேன். இன்ட்டு 27 3 கியூப், x cube அப்படியே வச்சுக்கிறேன். 64, 64 எப்படி எழுதலாம்? 4 கியூப்னு சொல்லலாமா? இன்ட்டு x cube அப்படியே வச்சுக்கிறேன். அவ்வளவுதாங்க. இதுல என்ன செய்யணும்னா 3 முறை வந்திருக்கிற நம்பரை ஒரு முறை எழுதணும். ஸ்கொயர் ரூட்னா 2 முறை வந்திருக்கிற நம்பரை ஒரு முறை எழுதணும். இந்த 3 முறை வந்திருக்கிற நம்பரை ஒரு முறை எழுதினா அது பேர் கியூப் ரூட். சரியா? சோ கியூப் ரூட் அப்படின்னும் போது எனக்கு 2 3 முறை வந்திருக்கு. சோ ஒரு முறை எழுதிக்கிட்டா ரூட்ல இருந்து கேன்சல் ஆயிடும். எக்ஸ் 3 முறை இருக்கு, ஒரு முறை எழுதிக்கிறேன். இன்ட்டு இது பெருக்கல்பா, 3 3 முறை இருக்கு, சோ ஒரு முறை எழுதிக்கிறேன். எக்ஸ் 3 முறை இருக்கு, சோ ஒரு முறை எழுதிக்கிறேன். 4 3 முறை இருக்கு, சோ ஒரு முறை எழுதிக்கிறேன். எக்ஸும் 3 முறை இருக்கு, ஒரு முறை எழுதிக்கிறேன். சரியா? சோ அப்ப இந்த இடத்துல பாருங்க, இந்த நம்பர் மட்டும் பெருக்குங்களேன். 2 3 6, 6 4 24. சோ 24ல இருக்கிறது ஒரே ஆப்ஷன் தான், ஆப்ஷன் பி ஆன்சர் இல்லையா? எக்ஸ் பாருங்க, 1 2 3. சோ 3 எக்ஸ் இருக்குன்றனால அத எக்ஸ் கியூப்னு எழுதுறேன். சோ 24 எக்ஸ் கியூப் அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான answer, option B. So next one, simplify root of 729. இந்த 729 அதுக்கு கியூப் ரூட் கொடுத்துருக்காங்கம்மா. சோ கியூப் ரூட் அப்படின்னும் போது எந்த நம்பரை 3 முறை பெருக்குனா 729 வரும். இதுதானே கேக்குறாங்க. 9 9 81, 81 9ஆல பெருக்குனா 729 வரும். அப்ப 9 3 முறை பெருக்குனாதான் 729. அப்ப அந்த டேர்மை ஃபுல்லா தூக்கிட்டு நான் 9ன்னு எழுதிக்கிறேன். மைனஸ் 27 பா. இங்கேயும் கியூப் ரூட் கேக்குறாங்க. அப்ப 3 3 முறை பெருக்குனாதான் 27? 3 9 9 3 27. கரெக்டா? சோ அப்ப இந்த இடத்துல இந்த 27 அதை அப்படியே தூக்கிட்டு 3ன்னு எழுதிக்கிறேன். 16க்கு பாருங்க, ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க இங்க. இது ஸ்கொயர் கொடுத்தனால எந்த நம்பரை 2 முறை பெருக்குனா, ஸ்கொயர்னா 2 முறை, 2 முறை பெருக்குனா 16 வரும். 4 4 16. கரெக்டா? அப்போ 4 2 முறை பெருக்குனாதான் 16 வரும். சோ அதனால அங்க பிளஸ் இருக்குன்றனால பிளஸ் 4. கீழே 512 கியூப் ரூட். எந்த நம்பரை 3 முறை பெருக்குனா 512 வரும்னா 8 3 முறை பெருக்குனா தான் வரும். சோ அதனால 8 அப்படியே வச்சுக்கிறேன். பிளஸ் 343. எந்த நம்பரை 3 முறை பெருக்குனா 343 வரும்? 7. சோ அப்ப 7 இன்ட்டு 7 இன்ட்டு 7 போட்டீங்கன்னா 343 வருமா? சோ அப்ப இந்த இடம் 7 மைனஸ் 4 முறை போட்டிருக்காங்க. சரியா? 256 எந்த நம்பரை 4 முறை பெருக்குனா வரும் அப்படின்னு கேக்குறாங்க. 4 4 முறை பெருக்கி பாருங்க, 256 வரும். 4 நாள் 16, 16 நாள் 64, 64 நாலால பெருக்குனா 256. சரியா? அப்ப இந்த இடத்துல 4ன்னு எடுத்துக்கலாம். இவ்வளவுதான் மதிப்பு. இதுல இங்க எதுவுமே இல்லாதனால இதுவும் பிளஸ் பா. அப்ப பிளஸ் 9ஐயும் பிளஸ் 4ஐயும் ஆட் பண்ணா 13ஆ? 9ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணா 13 தானே. இதுல மைனஸ் 3, 3 கழிச்சிட்டேன். அதே போல 8ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணா 15, இதுல 4 கழிச்சிட்டேன். 13ல 3 போனா 10, 5ல 4 போனா 11. சோ 10/11 அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர், ஆப்ஷன் பி. சரியா? சோ நெக்ஸ்ட் ஒன். சோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. If p of x equal to 7x cube minus 5x square plus 3x minus 9, then what is the sum of p of minus 1 and p of 2 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த கொஸ்டின்ல இதற்கான கூடுதல் என்னன்னு கேக்குறாங்கம்மா. இது என்ன செய்யணும்னா, இந்த இடத்துல x இருக்குன்னு வைங்களேன், xக்கு பதிலா -1 இருக்கு. ஏன்னா p of x ன்னு சொல்லிட்டு இதுதாங்க கொடுக்குறாங்க. இந்த இடத்துல தெளிவா பாருங்க, xக்கு பதிலா -1 இருக்கு, அதே போல xக்கு பதிலா 2 இருக்கு. சோ நம்ம என்ன செய்ய போறோம்னா, x ஓட வேல்யூ -1ன்னு இந்த ஃபார்முலால ஒரு முறை அப்ளை பண்ண போறோம். x ஓட வேல்யூ 2ன்னு இந்த பாலினாமியல் ஃபார்முலான்னு சொல்றதை விட பாலினாமியல் பல்லுறுப்பு கோவையில அப்ளை பண்ண போறோம். சரியா? சோ அப்படி அப்ளை பண்ணுங்க. P of x equal to 7x cube minus 5x square plus 3x minus 9. இதுல p of minus 1 equal to 7 into minus 1ஓட cube minus 5 into minus 1ஓட square plus 3 into minus 1 minus 9. சரியா? சோ அப்போ -1 கியூப் என்ன சார்? தெளிவா புரிஞ்சுங்க. பவர் எப்பவுமே ஆட் நம்பரா இருந்தா, பவர் எப்பவுமே ஒரு ஒற்றைப்படை எண்ணா இருந்தா, இங்க மைனஸ் இருந்தா ஆன்சர்ல மைனஸ் தான் வரும். எக்ஸாம்பிளுக்கு -1 கியூப் தானேங்க. -1 into -1 into -1, minus minus plus, plus into minus minus. So 1 3 முறை பெருக்குனா ஒன்னே தான். சரியா? ஆனா பவர்ல ஒரு ஈவன் நம்பர் இருந்தா, இரட்டைப்படை எண் இருந்தா நமக்கு என்ன ஆகும்னா மைனஸ் பிளஸ் ஆயிடும்.